Tube Tamil வணக்கம். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அதிபர் புட்டின், அவர் அருகே வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் ஆகிய மூவரும் கதைத்தபடி வந்த உரையாடல் உலக அரங்கில் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகின்ற இந்த உரையாடலை சீனாவினுடைய தேசிய தொலைக்காட்சி தவறுதலாக அதனுடைய ஒலிவாங்கியை திறந்து வைத்திருந்த காரணத்தினால் கோடிக்கணக்கான சீனர்கள் இதை பார்த்தார்கள் என்பது ஒரு செய்தி. அது மட்டும் அல்லாமல் சர்வதேச ஊடகமாகிய ராய்டரும் இதை பதிவு செய்திருக்கின்றது. இப்பொழுது சீனா தன்னுடைய சட்ட நிபுணர்களுடன் தொடர்பு கொண்டு அதை சீனாவினுடைய CCTVயில் இருந்து அகற்றுவதற்கான வேலையை செய்திருக்கின்றது. கூடவே ராய்டருக்கு அதை அழித்து விடும்படி மிரட்டல் கடிதமும் விட்டிருக்கின்றது. ஜப்பானை வெற்றி பெற்ற 80வது வருட வெற்றி விழாவில் தங்களுடைய நாட்டினுடைய அணுகுண்டு கட்டமைப்புகள், ஏவுகணைகளினுடைய சிறப்புகள், படையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற புதுமைகளை பேசாமல் அவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் எப்படி 150 வருடங்கள் வாழ்வோம் என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பேசிய உரையாடல் உலக மக்களுக்கு ஒரு சில உண்மைகளை உடைத்து போட்டிருக்கின்றது. இவர்கள் மிகவும் கோபமானவர்கள், அணுகுண்டுகளை வீசி உலகத்தையே அழிக்கக்கூடியவர்கள் என்ற அச்சம் பொதுமக்களிடையே பரப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் அணுகுண்டுகளை வீசி உலகத்தை அழிப்பார்களாக இருந்தால் இவர்கள் இருவரும் எதற்காக 150 வருடங்கள் வாழ விரும்பி இருக்கின்றார்கள் என்ற கேள்வி வருகின்ற பொழுது, அணுகுண்டும் உலக அழிவும் என்று ஊட்டப்பட்ட அச்சமானது புஷ்வானமாக போயிருக்கின்றது என்பதுதான் இதை இவர்கள் விரைவு விரைவாக அழிப்பதன் அதிசயமாக இருக்கின்றது. செங்கம்பளத்தில் நடந்தபடியே இந்த உரையாடலை நடத்திய பொழுது சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோருக்கு 72 வயது. ஆனால் 40 வயதிற்கு உட்பட்ட 30க்கு மேற்பட்ட வடகொரிய அதிபர் இவர்களுடைய பேச்சை கேட்டபடி வந்தார். அவருக்கு இந்த 72 வயதானவர்களுடைய பிரச்சனை இருக்கவில்லை. இருப்பினும் நோய் ரீதியாக இவர்களுடைய கால அளவை அவரும் தொட்டிருந்தார். அவருடைய புகைப்பிடித்தல், மதுபான பழக்கங்களினால் அவர் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இருப்பதாக செய்திகள் வந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த மூவரும் சென்று கொண்டிருந்த இந்த பாதையில் அவர்களுடைய கனவு 150 வருடங்களாக இருந்தது. அத்தருணம் சீன அதிபர் ஜி ஜின்பிங் சொல்லுகின்றார், அந்த காலத்தில் மக்கள் 70 வயதை தாண்டுவது பெரும் பாடாக இருந்தது. ஆனால் இன்று அப்படி அல்ல.
70 வயது என்பது குழந்தை பிள்ளைகளினுடைய வயது போன்றது, 70இல் இருந்தே வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். அவருடைய பேச்சை கேட்ட ரஷ்ய அதிபர் எதையோ கூறுகின்றார், ஆனால் அது ஒலிவாங்கியில் சரியாக பதிவாகவில்லை. ஆனால் அவருடைய மொழிபெயர்ப்பாளர் சீன அதிபருக்கு கூறுகின்ற பொழுது உடல் உறுப்புகளை பல தடவைகள் மாற்றீடு செய்வதன் மூலமாக 150 வருடங்களும் அதை தாண்டிய அமரத்துவமான வாழ்க்கையையும் பெற்றுவிட முடியும் என்ற நம்பிக்கையை தான் கொண்டிருப்பதாக ரஷ்ய அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கு கூறுகின்றார். அதைத் தொடர்ந்து சீன அதிபர் இந்த நூற்றாண்டில் 150 வருடங்கள் வாழலாம் என்று கணிப்புகள் கூறுகின்றன என்று ரஷ்ய அதிபருக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆனால் வடகொரிய அதிபர் இது பற்றிய அறிவு அவருக்கு இல்லாமல் இருக்கின்றதோ இல்லை இதில் அவருக்கு நாட்டம் இல்லாமல் இருக்கின்றதோ தெரியவில்லை. அவர் எதுவுமே பேசாமல் மௌனமாகவே வந்து கொண்டிருந்தார். அணுகுண்டு ஆடு மாடு கோழி என்று பேசி வருகின்ற இவர்கள் உண்மையில் அணுகுண்டுகளை வீசும் பேர்வழிகள் அல்ல என்பதை அறிந்து அவர் தனக்குள் நாணமடைந்திருப்பாரோ தெரியாது. இவர்கள் உடல் நலம் கெட்டுவிட்டால் அணுகுண்டுகளுடன் கூடிய தங்களுடைய மிகப்பெரிய அதிகாரம் பறிபோய்விடலாம் என்கின்ற அச்சத்தில் அணு அணுவாக உயிரை இழந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் என்பது வடகொரிய அதிபரனுடைய புரிதலாக இருந்திருக்கலாம். ரஷ்ய அதிபர் புட்டின் 2036ஆம் ஆண்டு வரை தன்னுடைய அதிகார கட்டிலை இருப்பதற்கான ஏற்பாட்டை செய்து 83 வயது வரை அதிகாரத்தில் இருப்பதற்கு முடிவு செய்திருக்கின்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் 2 தடவைகள் தான் அதிகாரத்தில் இருக்கலாம் என்ற நிலையை மாற்றி புதிய வாரிசுகள் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கையை உடைத்து தான் உயிருள்ள காலம் வரை அதிகாரத்தில் இருப்பதற்கு ஏற்ப அதிகாரத்தை மாற்றி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீன அதிபரும் வடகொரிய அதிபரும் ரஷ்ய அதிபரும் தலைவர்கள் மரணமடைந்தால் மட்டுமே அதிகாரம் மாறும் என்கின்ற நிலையில் இருப்பவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்று தலைவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரஷ்யாவில் பெயர் தேசிய திட்டம் என்று அழைக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய வரவு செலவு திட்டத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய உயிரை பாதுகாப்பதற்கான பெரிய நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. இதற்கான ஆய்வுகள் பெருமளவில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தேவையான பணம் கைவசம் இருக்கின்றது. உயிர் வாழ ஆசைப்பட்டால் என்ன என்ற கேள்வி உலகத்தின் பெரும் டெக் கோடீஸ்வரர்களுக்கு இருக்கின்றது. இவர்களும் கோடிக்கணக்கான பணத்தை செலவிட்டு தாங்கள் 150 வயது வரை வாழ்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது சிறப்பு செய்தியாகும். கடந்த 10 வருடங்களாக இந்த துறையில் ஏற்பட்டிருக்கின்ற முதலீடு பலருக்கு உயிர் வாழ்வதற்குரிய சிறந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்பது உண்மைதான். உலகத்தின் பெரும் கோடீஸ்வரரான ஜெப் பெசோஸ், ஓபன் AI நிறுவனத்தினுடைய தலைவர் சாம் ஆல்ட்மேன், பேபால் நிறுவன தலைவர் பீட்டர் தியல் ஆகியோர் இதற்காக பெரும் பணத்தை ஒதுக்கீடு செய்து இளமையை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய தொழிலதிபர் பிரையன் ஜான்சன், இவருக்கு 47 வயது. தன்னுடைய 17 வயது மகனுடைய இரத்தத்தை மாற்றீடு செய்ததன் மூலமாக இப்பொழுது 37 வயதை தான் அடைந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இது உண்மையா என்பதை காலமே தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இந்த முதலாளிகள் அனைவரும் அணு ஆயுதங்களினால் தங்களை பாதுகாக்காமல் இருப்பவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றவர்கள் அணு ஆயுதங்களை வைத்து உயிர்களை பாதுகாக்க முடியாமல் தவிப்பவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடைய உளவியல் சிக்கல், உங்கள் போட்டியாளரிடம் நீங்கள் தோற்கடிக்க முடியாத ஒருவர் என்றும் நீண்டகாலம் உயிர் வாழும் ஒருவர் என்பதும் நிரூபிக்கப்படும் பொழுது அதிகார கட்டிலில் இருப்பதற்கு அது பெருந்துணையாக அமையும் என்பது உளவியல் விவகாரமாகும். நீங்கள் எதிரிகளை விட பலம் உள்ளவர்கள் என்று புனை கதையை சொல்லியாவது நிறுவுவீர்களாக இருந்தால்தான் உங்களுக்கு எதிரிகள் உருவாக மாட்டார்கள் என்பது அரசியல் சித்தாந்தமாகும். இதனால் தான் செவ்வாய் கிரகம், சந்திரமண்டலம், காடு மலை தவிடு பொடி என்று கயிறு விட்டு திரிகின்றார்களா என்பதையும் சாதாரண ஏழை எளிய மக்கள் சிந்தித்து பார்த்தல் வேண்டும். ஆனால் ரஷ்ய அதிபர் எத்தனை கனவு கண்டாலும் ரஷ்யர்களினுடைய சராசரியான உயிர் வாழும் காலம் 68 வருடங்கள். இதை அதிகரிப்பதற்கு அவர் எதை செய்தார் என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. ரஷ்யாவினுடைய பழைய சர்வாதிகாரியாகிய ஜோசப் ஸ்டாலின் பல மில்லியன் கணக்கான மக்களை கொன்று தள்ளிய இவர் தானும் 150 வருடங்கள் வாழ ஆசைப்பட்டார். இதற்காக போகோல் லொமேட்ஸ் என்ற விஞ்ஞானிக்கு பட்டங்களையும் பரிசுகளையும் அள்ளி வழங்கினார். ஜோசப் ஸ்டாலினை 150 வருடங்கள் வாழ வைப்பேன் என்று சபதம் எடுத்த இவர் 65வது வயதில் பொட்டென மரணமடைந்தார். இவர் மரணமடைந்த பொழுது ஜோசப் ஸ்டாலின் சொன்ன வாசகம் ஏமாற்றி விட்டான் எங்களை என்று கூறியதாகும். இது போன்ற ஒரு செயலைத்தான் ரஷ்ய அதிபர் புட்டினும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சொல்ல வேண்டி வந்தாலும் வரலாம் என்றும், இது முதுமை நிலை அடைகின்ற தலைவர்களினுடைய அரசியல் மனோநிலை என்று ரஷ்ய விஞ்ஞானி ஒருவர் கூறுகின்றார். இந்த தலைவர்களும் ஏமாற்றி விட்டார்கள் என்று தங்களுடைய இறுதி கட்டத்தை நெருங்குவதற்கான வாய்ப்புகளே அதிகம். இன்றுள்ள நிலையில் இவர்கள் கூறுவதை போல மனிதன் உயிர் வாழும் காலத்தை 150 வருடங்கள் அதிகரிப்பதற்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். எனவே தலைவர்களினுடைய ஆசைக்கு ஏற்ப இந்த உலகம் இருக்க போவதில்லை. இதுபோல 150 வருடங்கள் வாழ ஆசைப்பட்டவர்கள் எல்லாம் மிக விரைவாக இந்த பூமியை விட்டு விலகி சென்ற வரலாற்றையும் இந்த தலைவர்கள் படித்தார்களா என்பதும் கேள்விக்குறி. இருப்பினும் இந்த விவகாரம் மறுபடியும் சூடுபிடித்திருக்கின்றது. ஆனால் பதவி கட்டிலை விட்டு விலகாமல் காலவரையற்ற அதிகாரத்தில் இருப்பவர்களை வீழ்த்துவதற்கு எதிரிகள் கத்திகளுடன் மறைந்திருப்பது தொடர்ந்து அதிகரித்து செல்லும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்திகளை எடுக்க உதவி கொண்டிருப்பவர் அத்தாஸ், அக்மல், அஹ்னம் ஆகிய மூவருக்கும் எமது நன்றிகள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.